நிலையில இருக்கின்ற மக்கள், மோசமான நிலையில இருந்து கொண்டிருக்கின்ற மக்கள், நான் தேடி தேடி பார்க்கின்றேன். ஒரு நூறு கோடி ரூபாய்க்கு வியாபாரம் செய்கின்ற நம்முடைய சமூகத்தில் இருக்கின்ற மக்கள் யாராவது இருக்கிறார்களா என்று தேடி பார்க்கின்றேன். ஒருவர் கூட கிடைக்கவில்லை. அப்படித்தான் இச்சமூகம் இருந்து கொண்டிருக்கிறது. ஒரு பாழ்பட்ட நிலையிலே இருந்து கொண்டிருக்கிற இந்த சமூகத்தை தூக்கி நிறுத்துவதற்கான பணிகளை நாம் செய்ய வேண்டும் என்ற அடிப்படையில் தான் இங்கே நாம் வந்து பேசுகின்றோம். எனக்கு மூன்று தினங்களுக்கு முன்னால் தான் சொன்னார்கள். சொல்லுகின்ற பொழுது வாய்ப்பு இருக்குமா என்றுதான் நம்முடைய ராமராஜ் மாமா கேட்டார். பரவாயில்ல, நானே போகணும் பார்க்கணும்னு ரொம்ப நாளா சொல்லிட்டு இருக்கிறேன். வாய்ப்பு இருக்கோ இல்லையோ, இன்னைக்கு ஆக்சுவலா திருப்பூர்ல ஒரு மீட்டிங் அரேஞ்ச் பண்ணியிருந்தோம். அந்த மீட்டிங் கேன்சல், நீங்க பாருங்கப்பான்னு சொல்லிட்டு தான் நான் வந்துட்டேன். ஏன்னா திருப்பூர்ல எப்ப வேணாலும் நாம பாத்துக்க முடியும். ஆனா இந்த பரிசளிப்பு விழா அடுத்த ஆண்டு, ஓராண்டுக்கு அப்புறம் தான் நீங்க பண்ணுவீங்க. அதுக்கப்புறமும் வாய்ப்பு ஒரு ஆண்டு கடந்து ராமகிருஷ்ணனை அழைக்கலாம் என்று மனம் இருக்குமா என்பது தெரியாது. எனவே வாய்ப்பு கிடைக்கின்ற பொழுது நம்முடைய தாக்கத்தை கொண்டு சென்று விதைத்து விடுவோம். முளைப்பது முளைக்கட்டும், விதைக்கின்ற விதை நல்ல விதையாக நாம் விதைக்க வேண்டும். எனவே எப்பொழுது வாய்ப்பு கிடைத்தாலும் நாம் சென்று விதைப்போம் என்ற அடிப்படையில் தான் இங்கே வருகை தந்து உங்களிடம் பேசிக் கொண்டிருக்கின்றோம். பெரியவர்களே, தாய்மார்களே, இங்கே வருகை தந்திருக்கிற உங்கள் அத்தனை பேரையும் நான் மன்றாடி கேட்டுக் கொள்ளுகிறேன். நமக்கு நம்மிடம் இருப்பது ஈகோயிசம், நம்மிடம் இருப்பது நான் பெரியவன், அவன் அழைத்து நாம் செல்லுவதா என்கின்ற அந்த ஈகோயிசம் முழுக்க அதை தூக்கி எறிந்துவிட்டு ஒட்டுமொத்த கம்பளத்தவருடைய கோரிக்கைகள், பிரச்சனைகள் நம்முடைய சமூகம் என்ற ஒரு ஒற்றை கோட்பாட்டுக்குள் நாம் செல்லுவோமானால் நாம் என்ன எண்ணுகிறோமோ அவை நடைபெறும். எனக்கு ஒரு திருப்தி என்னவென்று பார்த்தால், எல்லா சமூகத்திலும் நடிகர்கள் பின்னால் செல்லுகின்ற போக்கு இளைஞர்கள் இருப்பார்கள். ஆனால் இந்த ராஜகம்பள சமூக மக்கள் மட்டும்தான் அவ்வளவு எளிதில் யார் பின்னாலும் சென்றுவிட மாட்டார்கள். நம்முடைய கலாச்சாரத்தை விட்டுவிடாமல் பாதுகாக்க வேண்டும் என்று எண்ணுகின்ற எண்ணங்கள் இன்னும் ஒருபடி மேல போனா கட்டுப்பாடுகளோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்ற மக்கள்.
நான் அந்த இடத்திலே தான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன், கட்டுப்பாடுகள் அவசியம். நல்ல கலை நம்மிடம் இருக்கிறது, நல்ல கலாச்சாரங்கள் நம்மிடம் இருக்கிறது. கலையையும் கலாச்சாரத்தையும் விட்டுவிடக் கூடாது. நம்முடைய பொருளியல் தேடுதலுக்கு எவையவையெல்லாம் தடையாக இருக்கிறதோ அவைகளை மட்டும் களைந்துவிட்டு நாம் முன்னேறி செல்வதற்கான வாய்ப்புகளை, தேடல்களை நாம் கடைபிடிக்க வேண்டும். தேடல் இல்லாமல் எதுவும் நம்மை வந்து சேர்ந்து விடாது. கனவு காண வேண்டும், ஆசைப்பட வேண்டும். முதலிலே ஆசைப்பட்டால் மட்டும்தான் ஆசைப்படுவதை அடைவதற்கான முயற்சிகள் நம்மிடம் தோன்றும். நினைச்சோம்னா தானே அது எப்படி செய்யறதுங்கிற சிந்தனைகள் வரும். நம்ம நினைக்காமையே விட்டுட்டோம்னா சிந்தனைகள் வருமா? எனவே ஆசைப்பட வேணும். ஆசைப்பட்டு அதை அடைவதற்கான முயற்சிகளை தொடர்ந்து முயற்சிக்க வேண்டும். அப்படி தொடர்ந்து முயற்சிப்போமானால் நம்மை வந்து சேராதது எதுவுமே இல்லை. ஆசையும் படுறதில்ல, முயற்சியும் படுறதில்ல, பண்றதில்ல. அப்புறம் தானா வந்து சேரும் நினைச்சோம்னா எதுவுமே வந்து சேராது. எனவே இங்கே வருகை தந்திருக்கின்ற மாணவ செல்வங்களானாலும் பெரியவர்களானாலும் தாய்மார்களானாலும் ஆசைப்படுங்கள். பெரிய உத்தியோகத்துக்கு போகணும்னு ஆசைப்படுங்க, ஆனா கலெக்டராவே ஆசைப்படுங்க. பெரிய ஐபிஎஸ் அதிகாரி ஆகணும் நம்ம பிள்ளைங்க அப்படின்னு ஆசைப்படுங்க. பெரிய தொழிலதிபர்களாக வேண்டும் என்று ஆசைப்படுங்கள். அதுல ஏதாவது கொஞ்சம் வந்தாலும் நமக்கு லாபம் தானே. அந்த மாதிரியான சிந்தனைகளை நீங்கள் உள்வாங்கிக் கொண்டு நம்முடைய எதிர்கால சந்ததியினர்களுக்கு, நம்மை எங்களுடைய தாத்தன் பாட்டன் பூட்டன்லாம் தூத்துக்குடி, திருநெல்வேலி ஒட்டுமொத்த அந்த மாவட்டம் அந்த பகுதியில இருந்தாங்க. ஆனா எங்க அப்பா அம்மா எல்லாம் சென்னையில வந்தாங்க, வாழ்ந்தாங்க. நாங்கெல்லாம் ஃபாரின்ல இருக்கோம், வசதி வாய்ப்புகளோடு இருக்கிறோம் அப்படிங்கிற நிலைகளை உருவாக்குவதற்கு நீங்கள் பணியாற்றுங்கள். சிந்தனைகளை விரிவு செய்யுங்கள், சிந்தனைகளை பெரிதாக்க பாருங்கள். எந்த இடத்திலையும் விட்டு கொடுத்தவன் கெட்டு போயிட மாட்டான். விட்டு கொடுத்தவன் கெட்டதாக சரித்திரமும் இல்லை, வரலாறும் இல்லை. ஒரு நாள் ஜெயிக்கும், அதை நோக்கி நாம் பயணிக்க வேண்டும். அப்படி ஜெயிப்பதற்கான வாய்ப்புகளை நீங்கள் தேடுங்கள். நாம் அனைவரும் சார்ந்து ஒட்டுமொத்த தொட்டி நாயக்கர் சமூகத்தை முன்னெடுத்து செல்வதற்கான வாய்ப்புகளை உருவாக்குங்கள். ஒன்றுபட வேண்டும், ஒன்றுபட வேண்டும் என்ற உணர்வை உள்வாங்குங்கள். அதற்கேற்ப நாம் பணியாற்றுவோம். நமக்கு நமக்குள்ள எதிரிகளா இருப்பாங்க. மாம் மச்சனை, அண்ணன் தம்பி, பங்காளி பிரச்சனை, எதுவாக வேணாலும் இருக்கலாம். அதெல்லாம் நம்ம வீடு, நம்ம வீட்டுக்குள்ள எப்படி வேணாலும் இருக்கலாம். வெளி உலகம் வந்தாச்சுன்னா கம்பளத்தான் தொட்டி நாயக்கன் நமக்கு எதிரியா நம்ம கிட்ட இருப்பான், அவன் வரட்டும் அப்படிங்கிற எண்ணம் நமக்கு வேண்டும். நமக்கு எதிரி இவன் வரக்கூடாது, இவன் கிட்டு போகணும் அப்படின்னு நாம நினைக்க கூடாது. அடே, அவனா இருந்தாலும் நம்மளா இருந்தாலும் இன்னைக்கு அடிச்சுக்குவோம், நாளைக்கு சேர்ந்துக்குவோம். ஆக நாம நாமளா இருக்கணும். நம்மள் ஒருவன் முன்னேறி வர வேண்டும். அப்படி முன்னேறி வருகிறவர்களை பாராட்ட வேண்டும். பாராட்டுகின்ற போக்கு இருந்தால்தான் எதிர்காலத்தில் இச்சமூகம் முன்னேற்றம் அடையும், இச்சமூகம் நல்ல நிலைக்கு வரும், இச்சமூகத்திற்கான அங்கீகாரம் கிடைக்கும். இச்சமூகம் நல்ல வளர்ந்த நிலையில் இருந்தால் மட்டும் மற்ற சமூகத்தார் நம்மை மதிப்பார்கள். அப்படி மதிக்கின்ற பொழுது அரசு இயந்திரங்களும் அரசியல்வாதிகளும் நம்மை திரும்பி பார்ப்பார்கள், நம்மை நோக்கி வருவார்கள். நாம் சொல்லுகின்ற கோரிக்கைகளை செய்து கொடுக்க வேண்டும் என்ற நிலைகள் உருவாகும். அதை நோக்கி நாம் பயணிப்போம். இந்த நல்ல சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுத்த சென்னை சில்லவார் ராஜகம்பள நாயக்க சமுதாய நல சங்கத்திற்கு நன்றியை இந்த நேரத்திலே நான் உறுத்தாக்கி, உங்களோடு வருகை தந்து கலந்து கொள்ளுகிற ஒரு நல்ல நிகழ்வை உருவாக்கி கொடுத்த நம்முடைய இந்த சங்கத்திற்கு நன்றியையும் பாராட்டுகளையும் தெரிவித்து வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.